தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து ஈரான் இஸ்ரேலுடைய போர் பதட்டத்தை பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட ட்ரோன் மற்றும் ஏவுகணை மூலம் அட்டாக் பண்ணியிருக்கு. இது வந்து இதுக்கு முன்னாடி எப்பயுமே நடக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வரலாற்று ரீதியாக நம்ம தரவுகள்லாம் எடுத்து பார்க்குறப்ப எந்த இடத்துலையும் இதுக்கு முன்னாடி நேரடியாக அவங்க ரெண்டு சண்டை போடுறது கிடையாது. இது ஒரு மாதிரி பதட்டத்தை உருவாக்குது. இஸ்ரேல் வந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு அமைப்பு வச்சுருக்கு. அது வந்து இந்த தொடர் இந்த தாக்கத்தை வந்து ஓரளவுக்கு தடுத்துருச்சு. பல நாடுகள் உதவியோடு இது தடுத்துருக்கு. அதே போல் வந்து இது இந்த இந்த சண்டை எதுக்கு ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிரியாவில் இருக்க ஈரானுடைய தூதரக வளாகத்தில் வந்து இஸ்ரேல் தாக்கியிருக்கு. ஸோ அதுதான் முக்கிய காரணம். அங்கேருந்து தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்குது. இது வந்து ஒரு பதிலடி தாக்குதல் மாதிரி தான் இருக்குது இஸ் ஈரான் அடித்தது. அதே போல் வந்து அமெரிக்கா, இஸ்ரேலு, ஈரான் இவங்களுக்கு இதில் வந்து ஒரு ஒரு இராணுவ மோதல் வருமோன்ற ஒரு அச்சத்தையும் உருவாக்கியிருக்கு. ஆனால் என்ன தான் போர் ஏற்பட்டுச்சுன்னா ஈரான் தனியாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அப்படி இருக்காதுன்னு தான் தோணுது. ஏன்னா அது ஈரான் வந்து பல கூட்டுப்படையை உருவாக்கியிருக்கு. ஏன்னா நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஈரானுடைய மேப்பை பார்த்தீங்கன்னா அதை சுற்றி அந்த மத்திய கிழக்கில் இஸ்ரேலை சுற்றி பல நாடுகளில் ஈரானுடைய கூட்டுப்படைகள் இருக்குது. ஆக்சுவலி அது முழுக்க முழுக்க ஈரானுடைய ஒரு என்ன சொல்கிறது பூகோள அரசியலை வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா அவ்வளோ எளிதாக வந்து நேர் நேராக நேரடியாக சண்டை போடுறதுக்கு முன்னாடி சுற்றி வந்து என்னென்ன என்னென்ன மாதிரி அமைப்புகளை செட் செட் பண்ணி வச்சுருந்தோம்னா திருப்பி அடிக்க முடியுன்ற மாதிரி ஒரு நோக்கோட ஒரு நீண்ட கால திட்டத்தோடு அது பண்ணியிருக்க மாதிரி தான் தெரியுது. இந்த தாக்குதல் வந்து இப்போ இஸ்ரேல் மேலே அது அவ்வளோ தைரியமாக அடிக்குதுன்னா அதுக்கு அவ்வளோ எளிதாக நடந்திருக்காது அப்படின்ற மாதிரி தான் முடிவுக்கு வர வேண்டியது இருக்குது. ஏன்னா அமெரிக்க படைகள்லாம் அங்கே இருக்குது. அமெ மத்திய கிழக்கை சுற்றி அமெரிக்க படைகள் இருக்குது. இதில் வந்து என்ன அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது தெளிவாக தெரியல இல்லையா? இப்போ ஈரான் கூட்டுப்படைகள் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப சிறந்த திட்டத்தோடு பயணிக்கிறாங்க. எப்படின்னா வந்து நேரடி போர் இல்லாமல் மறைமுகமாக அவங்க ஆதரவு படைகளை வச்சு எல்லா இடத்துலையும் இஸ்ரேலை சுற்றி ஒரு ஒரு பதட்டமான சூ சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. இப்போ மத்திய கிழக்கில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோட செல்வாக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இஸ்ரேல் அமெரிக்காவோட செல்வாக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் அந்த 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 அவங்களே உரசி பார்க்குற அளவுக்கு ஒரு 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 பூகோள அரசியல் ஒரு மாற்றத்தை உருவாக்கணுன்ட்டு ஈரான் பண்ணுறது வந்து நீண்ட காலம் நடந்துகிட்ருக்கிறது. அதோடைய விளைவுகள் இப்போ தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். இஸ்ரேல் வந்து இப்போ I think ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு சுச்சுவேஷன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அமெரிக்காவுடைய தலை அமெரிக்காவோட சப்போர்ட் இல்லாமல் இஸ்ரேல்னால் எதையுமே தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் அமெரிக்கா சொல்கிறதையும் சில சமயங்கள் கேட்க முடியாத சுச்சுவேஷன் தான் அதுக்கு உருவாகிட்டு இருக்கு. இந்த இது இந்த இப்போ இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப அப்படின்னு தெரியுது. ஏன்னா இஸ்ரேலுக்கு வந்து இந்த ஏவுகணைகளை எந்த ஏவுகணை வந்தாலும் தடுக்கிறதுக்கான தடுப்பு திறனைக்கான இந்த அயன் டோம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் ரொம்ப பல அடுக்கு இதை வச்சுருக்கு. பட் என்ன தான் வச்சுருந்தாலும் இப்போ இப்போ நடந்த தாக்குதலில் வந்து அவ்வளோ எளிதாக வந்து அவங்க தடுக்க முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு ஏவுகணைகள் ட்ரோன்ஸ்லாம் வரப்போ எல்லா நாடுகளும் உதவி இருக்குது. அமெரிக்கா அது போல் மேற்கத்திய நாடுகள்லாம் உதவின்னு தான் அது தடுக்க முடிஞ்சிருக்கு. அதே போல் ஒரே ஒரு இது மட்டும் போய் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பின்னடை வந்து இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய பின்னடை பெரிய பின்னடைவாக தான் இருக்கும். ஏன்னா இது இது வரைக்கும் இஸ்ரே இஸ்ரேல் மேலே கை வைக்கிறதுக்கு பயப்படுற அளவுக்கான ஒரு ஒரு பில்டப் தான் இருந்துச்சு. ஆனால் அதை உடச்சிடுச்சு ஈரான் ஆக்சுவலி. அதே போல் ஈரானும் அமெரிக்காவுக்கும் தொடர்ந்து பெரிய பிரச்சனைகள் இருக்குது இல்லையா, தொடர்ந்து பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் இருக்குது. என்னென்னா வந்து இப்போ அமெரிக்காவுக்கு என்ன பெரிய பிரச்சனைனா, இப்போ வந்து ஒரு பக்கம் உக்ரைன் அது ஒரு பிரச்சனை, அப்புறம் தைவான் இந்த பக்கம் சைனாவோட இஷ்யூ. ஸோ இந்த இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை ஆக்சுவலி அமெரிக்காவுக்கு. இப்போ வந்து மத்திய கிழக்கை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அது சதாம் ஹுசேன், ஈராக், ஈரான், ஈராக்குடைய வாரு அதெல்லாம் முடிஞ்சு ஆப்கானிஸ்தான் அதெல்லாம் முடிஞ்சு கிடிச்சிட்டு அவங்க ஆல்மோஸ்ட்டு எல்லா ரிசோர்ஸும் இது பண்ணிவிட்டு ஒரு டயர்ட் ஆகிட்டாங்க. டயர்டாகிட்டு வெளியே வந்துட்டாங்க. ஆனால் அந்த சமயத்தில் இப்போ இந்த பிரச்சனைன்றது வந்து மற்ற விஷயங்கள், மற்ற முக்கியமான விஷயங்கள் இருக்குது அவங்களுக்கு. இப்போ தைவான்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் அவங்களுக்கு. ஆனால் அதில் வந்து கவனம் செலுத்த முடியாத அளவுக்கு ஈரான் என்ன பண்ணிடுச்சு, டோட்டலி அந்த அந்த பூகோள அரசியலே வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கிடுச்சு. ஒரு அப்போ அந்த அந்த ரீஜனில் அவங்க வந்து ஒரு பவர், அந்த பவர் வந்து கொஞ்சம் நடுவில் வந்து இஸ்ரேல் அமெரிக்காவுடைய ஆதிக்கத்தினால ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஆனால் அதை வந்து கொஞ்சம் லைட்டாக சதைச்சிட்ட மாதிரி தெரியுது இந்த இப்போ நடந்த விஷயத்தில். அதே போல் ஈரானில் வந்து இந்த புரட்சிக்கு அப்புறமாட்டி ஒரு அவங்களோட வெளிநாட்டு கொள்கை வந்து அமெரிக்கா செல்வாக்கை எப்படியும் உடச்சிடணும், மத்திய கிழக்கில் வந்து குறைச்ச குறைச்சிடணுன்றதை வந்து முழு மூச்சாக பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு அவங்க தேர்ந்தெடுத்த பாதை தான் ரொம்ப சிறப்பு. இதில் என்னென்னா வந்து நேரடி போர் நடத்தி நாட்டை பெருசாக்குறதோ அப்படின்லாம் அவங்க முயற்சி பண்ணலை. அவங்க வந்து டோட்டலி வந்து ஒரு மறைமுக மறைமுகமாக செயல்படுற படைகளை உருவாக்கிட்டாங்க. அது போலி அது மூலியமாக ஒரு செல்வாக்கை பெற தான் ஈரான் முயற்சித்து முயற்சித்தது. அதோடைய விளைவு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எப்படின்னா தன் படை வலிமை வந்து டைரெக்டாக கொடுக்காம ஒரு ஒரு மாதிரி ஷேடோவாக ஒரு வலையமைப்பை உருவாக்கி அது மூலயமா வந்து இராணுவ ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனுக்கு வரணுன்றது அவங்க பிளானு. ஸோ அதுதான் அவங்க செஞ்சுட்டாங்க.
அதே போல் சதாம் ஹுசேனோட ஈராக் ஈரான் ஈராக் போர் நடந்தப்போ அவங்களுக்கு வந்து கிடைச்ச ஒரு இதுதான் வந்து சிரியா. சிரியாவுடைய கூட்டணி அப்போ தான் அவங்களுக்கு கிடைச்சிது. என்னதான் வந்து சிரியாவில் வந்து ஒரு ஒரு பலத்த சேதத்தை அடைஞ்சாலும் அவங்க வந்து அந்த அங்கே வந்து ஹிஸ்புல்லான்ற ஒரு இதை கூட்டுப்படை உருவாக்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த ஹிஸ்புல்லா வந்து இப்போ லெபனானில் வந்து ஒரு பெரிய இராணுவம் மற்றும் அரசியல் சக்தியாக விளங்குது. அது ரொம்ப சப்போர்ட்டிவ் ஆகிடுச்சு அவங்களுக்கு. அதே போல் வந்து ஈரானுடைய புரட்சிவாத படைப்பிரிவும் ரிபல் ரெவல்யூஷனரி கார்டு சொல்லுவாங்க, அதே போல் குவாட்ஸ் படைப்பிரிவு, இதெல்லாம் வந்து அந்த நாட்டை வந்து செல்வாக்க விரிவுபடுத்தி கொண்டு போகிறதுக்கு அமெரிக்காவுடைய ஈரான் ஈராக்கிலேருந்து அமெரிக்கா அந்த இராணுவத்தை கொஞ்சமாக குறைச்ச பிறகு அங்கேயும் ஒரு செல்வாக்கு வந்து விரிவுபடுத்துறதுக்கான ஒரு வசதியை உருவாக்கிடுச்சு. அதே போல் அரப் ஸ்ப்ரிங்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த அரபு வசந்தம் அந்த அந்த டைமில் அந்த காலத்தில் அந்த கழகத்தில் வந்து என்ன ஆகிடுச்சு, ஒரு சிறந்த ஒரு இதை வெளி வழியை கொடுத்துருச்சு ஈரானுக்கு. என்னென்னா வந்து ஏமனில் வந்து ஹூதி கிளர்ச்சி படைகளையும் அதே போல் வந்து அந்த ஹவுதிகள் வந்து ஒரு ஏவுகணை தளமாக அந்த பயன்படுத்துகிற அளவுக்கு அவங்க வந்து அதை அந்த இடத்த உருவாக்கிட்டாங்க ஆக்சுவலி. ஸோ அது வந்து அது ஈரானுடைய அந்த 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 பிராந்தியத்தில் இருக்க எல்லா பக்கங்கள்லேயும் அவங்களுடைய செல்வாக்கை உயர்த்துறதுக்கு ஒரு வழியாக போயிடுச்சு. ஈரானுடைய இந்த மறைமுகம் சமரச் சமச்சீரற்ற சமச்சீரற்ற போர்னா அங்கங்கே எப்படின்னா ஒரு சீக்வன்ஸாக இல்லாமல் இங்கே அங்கே அங்கேன்னு சொல்லிட்டு, ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு படைப்பிரிவில் வந்து ஒரு இடத்துல சண்டை நடந்துச்சுன்னா அந்த ஃபோக்கஸ் ஃபுல்லாக அங்கேயே இருக்கும். நீங்கள் பல இடத்துல பேட்டில் கிரவுண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லாத்தையும் பார்க்கறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ அது போல் ஒரு சமச்சீரற்ற போர் முறையை வந்து இவங்க எடுத்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதே போல் ஒரு மறைமுக போர்னால் நிறையா ப்ராக்சிஸ் வச்சு ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ சிரியா போன்ற முக்கிய நாடு வந்து அவங்களுக்கு வந்து அங்கே சிரியாவுடைய பிரச்சனை நடந்தப்போ ஆல்மோஸ்ட் அசாத் வந்து அந்த அசாத் கவர்மெண்ட் வந்து போகிற நிலமை இருந்துச்சு. ஆனால் அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா அசாத்தை பாதுகாத்து ரஷ்யா மூலிமா பாதுகாத்து அந்த நாட்டை வந்து ஓரளவுக்கு அங்கேயும் தங்களுடைய செல்வாக்க செல்வாக்கு நிரூபிச்சிட்டாங்க. அதே போல் ஹமாஸ் வந்து இது இது மொத்தமாக மொத்தமாக நம்ம வந்து பாலஸ்தீனம் பார்க்குறோம். பாலஸ்தீனம் இன்றைக்கி இருக்கிற நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனால் அந்த ஹமாஸோடைய அட்டாக்குன்றது வந்து அது எதிர்பார்க்க எதிர்பார்க்காத இந்த உலக சர்வதேச அரசியலில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் ஈரான் மேலே இஸ்ரேல் அட்டாக் பண்ணுன்ற ஒரு காலகட்டத்தில், ஏன்னா அவங்களுடைய நியூக்ளியர் இதெல்லாம் வந்து ரொம்ப ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட்டில் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து அதை அட்டாக் பண்ணோம்னா அதோடைய கொஞ்சம் பலவீனப்படுத்தணும் ஈரானுன்னு நினச்சிட்டு இருந்த டைமில் வந்து இந்த ஹமாஸோட அட்டாக் நடந்துச்சு. அதை தொடர்ந்து வந்து அங்கே இஸ்ரேல் ரொம்ப பிஸியாக ஹமாஸ் அடிச்சுக்கிட்ட டைமில் இவங்க எல்லாம் சுற்றி எல்லா பக்கங்கள்லேருந்தையும் இஸ்ரேலை அட்டாக் பண்ணுறதுக்கான, இல்லை வந்து அந்த ரெட் சி, அந்த சிவப்பு கடல்னு சொல்கிற அந்த பக்கத்தில் இருக்க ஈரானுடைய ஹூதிஸ் அமைப்பினரை வச்சு இது பண்ணுறது. ஸோ அப்படின்ட்டு ஒரு மாதிரி எல்லா பக்கத்துலேயும் ஒரு நெருக்கடியை கொடுத்து இப்போ அமெரிக்காவோ இல்லை வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோ வந்து அவ்வளோ ஈஸியாக அதுலேருந்து ஈரானை வந்து இப்படி கை கழுவிட்டு போகிற மாதிரி நிலைமை இல்லாமல் ஈரான்கிட்ட பேரம் பேசுகிற நிலைமை உருவாக்கிட்டாங்க. ஸோ அதுதான் வந்து ஈரானுடைய ஒரு சாதுரியமாக பார்க்குறோம். அதே போல் வந்து ஈரான் நட ஒரு ஏவுகணை தாக்குதல் நடந்துச்சு. கிட்டத்தட்ட பாருங்கள், ஒரு வாரம் கழித்து தான் வந்து இன்றைக்கி இஸ்ரேல் வந்து ஒரு அடையாளமாக ஒரு சின்ன தாக்குதல் நடத்தியிருக்கு. இது கண்டிப்பாக வந்து பூகோள அரசியலில் வந்து ஈரானுக்கு ஒரு வெற்றி தான், பெரிய வெற்றி தான் பார்க்க முடியாது. இது போக போக எப்படி போக போகுதுன்னு தெரியல. ஆனால் இது வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையை வந்து உலக அளவில் ஏற்படுத்திடுச்சு. தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து பேசுவதை பற்றி. நன்றி.